aaha kalyanam சீரியலோட upcoming promo வெளியாயிருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ப்ரோமோ upcoming ப்ரோமோவுக்கு upcoming ப்ரோமோவை முன்கூட்டியே வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த சீன்லாம் இன்னும் நடக்கவே இல்லை, ஜஸ்ட் ப்ரோமோவில் மட்டும் தான் காமிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு செலிப்ரேஷன் பண்றாங்க இல்லையா? ஸோ யாரோட கல்யாண நாளும் செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது நம்ம ராஜலட்சுமி அவங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் போலீஸ் வருது வீட்டுக்குள்ளார, ஒரு குழந்தைய அழைச்சிக்கிட்டு வருது. இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாரோ தான் இந்த குழந்தைக்கு அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டாங்க இல்லையா? இப்ப வீட்டுல இருக்கிறவங்க எல்லா பொண்டாட்டிங்களும் அவங்க அவங்க ஹஸ்பண்டை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கக்கூடும் அப்படின்னு கூடி நின்று ஒரு மீட்டிங்கே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல எல்லாருமே சந்தேகப்பட்டாலும் நம்ம மகா மட்டும் நம்ம சூர்யாவை சந்தேகப்படவே இல்லை. சூர்யாவே வாண்டடா கூப்பிட்டு மகா கிட்ட கேட்குறாங்க, நீ ஏன் என்ன மேல சந்தேகமே படவே இல்லை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படின்னு நம்ம சூர்யாவை நக்கல் பண்ணிட்டு போயிடுறாங்க நம்ம மகா. ஸோ நம்ம கௌதம் கூட அவங்க அம்மா தலையில அடிச்சு சத்தியம் பண்றாப்புல, அது என்னோட குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சித்ரா தேவிக்கு கௌதம் மேல பயங்கரமான டவுட்டு, இந்த மாதிரியான வேலையெல்லாம் கௌதம் தானே பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு.